பவி நல்லா இருக்கியா?
நான் நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கியா? சொல்லு.
நீ நல்லா இருக்கியா பேபி? ஃபஸ்ட்டு
நான் நல்லா இருக்கேன்டா, நீ நல்லா இருக்கியா?
நான் நல்லா இருக்கேன் பேபி, நீ நல்லா இருக்கியா?
நான் நல்லா இருக்கேன்.
நான் நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கியா?
நீ என்ன என்கிட்ட இப்படியே தான் பேசிட்டு இருப்பியா?
ஆமா.
ஆ?
ஆமா.
ஸ்கூல் போவியா போக மாட்டியா?
அம்மா, நான் மீன் பிடிச்சிட்டு இருக்குமா, போமா.
மீன் பிடிச்சிட்டு இருக்கிறியா?
உங்களோட மீன் மட்டும் இருப்பாரு.
எங்க?
மாத்திக்கிச்சு. எப்படி?
ஏய், ஸ்கூல் போக சொன்னா நான் மீன் பிடிச்சிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற. ஆ சொல்லு.
மீன் பிடிக்கல போமா.
ஏய்,
நீ சொல்ற.
ஆ சரி, இங்கே வாரு, எழுந்திரி, இங்கே வாரு தங்க.
நான் பெரிய மீன் பிடிச்சிட்டேன்.
ஆ, நீ சாப்பிட்டியா?
சாப்பிடல.
பொய் சொல்லாத. ம்.
அப்பா இப்ப மட்டும் வெளியே எடுக்கிறியா?
ஆ சரி, நீ எங்கே போகிற?
அப்பா கிட்ட.
அங்கே போய்
அங்க போய் அப்பா கிட்ட சொல்ல போறேன்.
என்னன்னு சொல்ல போகிற?
அம்மா
ம்
அன்னைக்கு வீடு ஏற்க மாட்டேங்குதா சொல்லுவான்.
ம்
அதுக்கப்புறம் வீடு ஏற்க வேணாம் சொல்லுவான்.
சரி, இப்போ எதுக்கு வர?
வருவேன்.
எதுக்கு வர
நான் சும்மா வந்தேன், சும்மா வந்தேன்.
சொல்லு. ஆ சும்மா என்ன நீ வராதப்பான்னு பக்கா சேட்டை. ம் எதுக்கு நீ என்னை அடிப்ப?
அடிச்சிடுவேன். மீனை பிடிக்கிறதுக்கு, மீனை பிடிக்கிறதுக்கு.
ஆ ம் சரி சரி, நீ எப்போ ஸ்கூல் போவ?
நாளைக்கு.
நாளைக்கு கண்டிப்பாக போயிடுவியா?
ஆ
போயிடுவியா பொய் சொல்கிறியா?
போயிடுவேன் போயிடுவேன்.
ம்
இன்னைக்கு கூட எனக்கு இல்லை
பொய் சொல்லாத, இன்னைக்கு ஸ்கூல் இருக்குது.
இல்லை இல்லை.
இருக்குது. ம்
அப்பா கிட்ட சொல்லு பார்ப்போம்.
ஆ
அப்பா கிட்ட சொல்லு பார்ப்போம்.
எதுக்கு?
வயிற்றுல புண்ணு இருக்கல
வயிற்றுல எங்கே புண்ணு இருக்குது?
எங்க அங்க
ம் அது நீ சொரிஞ்ச கொசு கடி.
கொசுக்காரியா?
ம்
அட கொப்புனே, நான் இத சொன்னே.
என்ன? ம் ம் என்ன?
ஏய் இது
அதான் சொரிஞ்சா அது புண்ணாயிருச்சு. அப்போ அது கொசு கடி தானே?
இல்ல.
அப்புறம்
காலைல கொசு கடிக்குது.
ம்.
நான் வெறும் வர உணர்ந்துமா.
ம்.
அடுக்கு போய் வலி இருக்கு.
ம்.
நான் சொல்லிக்கிற மைக்கில்.
சொரியாதடா.
இல்லை, சொல்லிடலாமா? இங்க பாருங்க, எனக்கு புண்ணு.
சொரியக்கூடாதுடி.
ஐ குடு. இங்க பாரு, இங்க. இங்க காட்டு.
அங்கெல்லாம் நான் காட்ட மாட்டேன், போ.
இங்க காட்டுமா, காமிக்கலாம்.
ஆஹா, உன் தலையில் இருக்கிற சொட்டையை காட்டு. எங்கே இருக்குது உன் தலையில் சொட்டை?
இங்க இங்க.
எங்கே? நல்லா திரும்ப, இன்னும் நல்லா திரும்பு. ஏய், எங்கே? ஆ, திரும்புடா.
எங்க?
அந்த பக்கம் திரும்பு. கையெடு. ம், பார்த்தாச்சு.
பார்த்தாச்சா?
ம்.
நான் பார்த்துட்டே இருந்தேம்மா.
அப்படியா?
அம்மா.
ம்.
இங்க காதுமா.
அங்கெல்லாம் வேணாம்.
காத்து.
ஏய், அங்கெல்லாம் வேணாம். வயிற்றெல்லாம் காட்டக்கூடாது.
நான் வேட்டை காத்தணும்.
காட்டக்கூடாதுடா. சரி, காட்டிட்டேன்.
காத்தணும். அப்படியா?
ம்.
இங்க பாரு புண்ணு.
ம், சரி, முடிக்கும். சட்டை இறக்கி விடு.
தட்டி அடிக்க முடியலையா?
இறக்குடா.
அம்மா, நான் அடிக்கிறோமா?
ம்.
அடிக்கிறோமா?
தங்க, சட்டை இறக்கு.
நத்தம் வந்துருச்சுமா.
நீ சொரியக்கூடாது.
நத்தம் வந்துருச்சுமா. Hi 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 hi.